கதைகள் எல்லாம் நீங்கள் இது வரைக்கும் படித்ததில்லை. 1500 நாவலில் வந்து நீங்கள் மீறி மீறி போகிற ஒரு 100 150 நாவல் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நிறைய கதைகள் பெண்களுக்காக எழுதியிருக்கேன். பெண்கள் சம்பந்தப்பட்ட கதைகள் ஒரு சதவீதம் கூட போலீஸே இல்லாத கதைகள் இருக்குது. ஒரு துளி கடல், ஒரு துளி கடல்னு யார்? ஒரு பெண். ஒரு பெண்ணோட மனசு தான் ஒரு துளி கடல். ஒரு பெண்ணோட மனதில் இருக்கக்கூடிய எண்ணத்தை வந்து யாரும் கண்டுபிடிக்க முடியாது. கடலின் ஆழத்தை கூட ஒருத்தன் கண்டுபிடிக்கலாம். ஒரு பெண்ணோட மனசில் என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லி அந்த கால சித்தர்லேருந்து இந்த இன்னைக்கு இருக்கிற உளவியல் டாக்டர் வரைக்கும் சொல்லிட்டாங்க. அது உண்மையா இல்லையா? ஒரு பெண்ணோட மனசில் தெரியுமா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்துருக்காங்க, இங்கே என்ன தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஆண் சீக்கிரமாக வந்து ஒரு ஆணை வந்து சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஆண் அழுதா அவன் உடஞ்சானோ அவ்வளோதான், முடிஞ்சான். ஆனால் ஒரு பெண் வந்து தான் அவள் வந்து உடம்பால் மென்மையானவள், உள்ளத்தால் இரும்பானவள். அதுதான் ஒரு துளி கடல் அப்படிங்கிற பேர் வச்சு கதை எழுதினேன் ஒரு பெண்ணை பற்றி. அதே மாதிரி பூவில் செய்த ஆயுதம் அப்படின்னு டைட்டில் ஒரு கதை எழுதினேன். பூவுன்னா என்ன? ஒரு பெண், அதில் செய்த ஒரு ஆயுதம் தான் ஒரு பெண். ஒவ்வொரு பெண்ணும் பூவில் செய்த ஆயுதம். இது வந்து நான் எழுதினேன் ஒரு கதை, ஒரு பெண் எப்படி வந்து கிரைமை வந்து எதிர்கொள்ளணும்னு சொல்லி ஒரு கதை எழுதினேன். மூடு பனி நிலவுன்னு ஒரு கதை. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, என் கதைகளை முழுமையாக படிக்காதவங்க தான் ஒரு இந்த மாதிரி கேள்வி வந்து கேட்குறாங்க. மூடு பனி நிலவுன்னா என்ன? ஒரு பெண் ஒரு கிரைம் சூழலில் மாட்டிக்கிட்டா அவள் எப்படி இந்த பிரச்சனையை எதிர்கொண்டு வருவா சொல்கிறேன். இன்றைக்கி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். 6 மாதத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்கு முன்னாடி நான் நின்றுட்டு இருந்தேன். காலையில் வந்து ஒரு 55 வயது மதிக்கத்தக்க ஒருத்தர் தோலில் மண்வெட்டியை போட்டுக்கிட்டு போயிட்டு இருந்தார். கூட அவருடைய மனைவி.